அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி வி. சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நம்ம ஆரணி சபரி நாடக மன்றத்துடைய வன்னிய புராணம் நாடகம்தான். பொதுவாக நம்ம சபரி நாடக மன்றம் பார்த்திங்கன்னா எல்லா புராண கதையும் ஆடுவாங்க. முதன்முறை வன்னிய புராணம் நாடகம் நம்ம ஆரணி இரும்பேடு அடுத்த இருக்கக்கூடிய நம்மளுடைய ஆதனூர் கிராமத்தில் வன்னிய புராணம் வேணும் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்கும்போது நம்ம சபரி நாடக மன்றத்துக்கு முதன்முறையாக கொடுத்த அந்த வாய்ப்பு நல்ல முறையில் பயன்படுத்தி ஆதனூர் கிராம மக்கள் மனசுலையும் அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களின் மனதிலும் ஒரு நல்ல இடம் பிடித்த நம்மளுடைய சபரி நாடக மன்றத்துடைய வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறீங்க. வன்னிய புராணம் நாடகம் என்பது எல்லா கிராமத்துலேயும் திருவிழா பண்ணி எல்லா திருவிழாக்கும் வன்னிய புராணம் நாடகம் வைக்க மாட்டாங்க. ஜம்பு மகரிஷி கோத்திரம் உள்ளவங்க வன்னிய புராணத்தை புராண சரித்திரத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பி கேட்டு எல்லாரும் ஒன்று கூடி தான் அதை செய்ய முடியும். சாதாரணமாக திருவிழா பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு டக்குன்னு புக் பண்ணிட முடியாது. ஜம்பு மகரிஷி கோத்திரம் எப்படி உண்டாச்சு, ஜம்பு மகரிஷி கோத்திரத்தில் வன்னியர் எப்படி பிறந்தார் அப்படிங்கிற அந்த வரலாறு கொண்டு வர்றது தான் வன்னிய புராணம். அதே போல் நாடகம் புக் பண்ணிவிட்டு ஊரில் போய் சடனாக வன்னிய புராணம் கேட்டாலும் பண்ணிட முடியாது. வன்னிய புராணம் ஆடுற டீமாகவே இருந்தால் கூட அந்த மாதிரி ஊரில் போன பிறகுலாம் கதையை சொன்னீங்கன்னா பண்ண முடியாது. முதல்ல புக் பண்ணும் போதே இந்த தேதிக்கு எங்களுக்கு வன்னிய புராணம் தான் வேணும் அப்படின்னு சொல்லி கிராம மக்கள் முன்னாடியே சொல்லிடுவாங்க. நாங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய நாடக கலைஞர்களை எல்லாருக்குமே தயார் நிலையில் வச்சுருப்போம். முதல் நாள் காலையிலையோ இல்லை 3 நாளைக்கு முன்னாடியோ ஊருள்ள போயிட்டு காப்பு கட்டுவாங்க. அதே போல் கிராம மக்கள் எத்தனை பேர் வந்து வன்னியர் நெருப்பில் இறங்கின பிறகு அவங்களும் காப்பு கட்டி கூட நெருப்பில் இறங்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கும் கையில் போயிட்டு 3 நாளைக்கு முன்னாடியோ இல்லை நாடகத்தன்னைக்கு காலையிலையோ போயிட்டு கையில் காப்பு கட்டி விடுவாங்க. அந்த மாதிரி சில வரைமுறைகள்லாம் வன்னிய புராணத்துக்கு இருக்குது. வன்னிய புராணம் நாடகத்துக்கு தேவையான சாமான்கள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தனி லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டில் பார்த்திங்கன்னா 3 குண்டு விறகு இருக்கும், அதுக்கப்புறம் 5 கட்டு தர்பை இருக்கும், அதுக்கடுத்து ஒரு சாக்கு பை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அருகம்புல், இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள் தேவைப்படுது. 125 தேங்காய் தேவைப்படும். அதே போல் கற்பூரமும் நிறைய தேவைப்படும். அந்த மாதிரி அடிக்கு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வர்றது, அந்த மாதிரியெல்லாம் வந்து வன்னியர் பிறப்பில் நிறைய ஐதீகமாக இருக்கும். அதாவது சாதாரண நாடகம் போல் மேடை மேலேயே நடத்துறது வன்னிய நாடகம் கிடையாது. காமாட்சி அம்மன் கோவில்லையோ இல்லை விநாயகர் கோவில்லையோ அங்கேருந்து வன்னியர் பிறப்பை கொண்டு வந்து மேடைக்கு எதிர்க்க ஒரு யாக குண்டம் அமைச்சு நாடகம் நடக்கும்போது நாங்கள் கூடவே வந்து வன்னிய புராணம் கதைன்னு தெரிஞ்சுக்கிட்டாலே ஒரு ஐயருங்க ஒரு 2 பேரை கூட கூட்டிகிட்டு வந்து யாகசாலையில் மந்திரமெல்லாம் சொன்ன பிறகு நாடகத்தில் வன்னியனாக கற்றவரும் தீயில இறங்கிறதுக்கு முன்னாடி அந்த 3 நாள் பார்த்தீங்கன்னா விரதம் இருப்பாங்க. சாதாரணமாக அப்படியே இறங்கிட முடியாது. அந்த மாதிரி நிறைய ஐதீகமான விஷயங்கள்லாம் இதில் இருக்குது. நாடகம் மட்டும் மேடை மேலே நடக்காமல் கீழே இறங்கி தீமிதி விழாவில் எந்த அளவுக்கு ஒரு ஐதீகமாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வாங்களோ அது போல் கிராம மக்கள் நாடக கலைஞர்கள் கூட ஒத்துழைப்பு கொடுத்து வன்னியன் பிறப்பு நாடகத்தில் கூட கீழவே தான் நிறைய பார்த்தீங்கன்னா மேடைக்கு கீழே தான் அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். விரும்பி கேட்கக்கூடிய ஊர்களில் மட்டும் வன்னிய புராணம் நாடகத்தை சிறப்பான முறையில் நம்மளுடைய கலை குடும்பத்தைச் சேர்ந்த சில மன்றங்கள் நடத்தி கொடுப்போம். ஆனால் நாடக ஒப்பந்தம் செய்யும் போதே எனக்கு இந்த கதை வேணும் அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே நீங்கள் சொன்னீங்கன்னா தான் அதுக்கான லிஸ்ட்டு கொடுத்து என்னென்ன பண்ணணும், என்ன வாங்கி வைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு நாங்கள் முன்னாடியே சொல்லிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு வன்னிய புராண நாடகம் இந்த ஆடி மாதத்தில் மட்டும் வைக்கிறத தவிர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நாடக கலைஞர்களுக்கு தினந்தோறும் நாடகம் இருக்கும். இதில் வந்து காலையிலேருந்தே கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால நடிகர்கள் கொஞ்சம் ரொம்பவே சோர்வு அடைஞ்சிருவாங்க. அதனால் வன்னிய புராண நாடகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தை மாசி பங்குனியில் முடிஞ்ச அளவுக்கு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஆனி மாதம் இல்லைன்னா ஆவணி மாதத்தில் வச்சிங்கன்னா இன்னும் சிறப்பான முறையில் நாடகத்தை எக்ஸ்ட்ராவே கலைஞர்களை கொண்டு வந்து நடத்தி கொடுக்க முடியும். நம்ம கிராமத்துக்கு வன்னிய புராண நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், கண்டிப்பாக நல்ல முறையில் சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்கலாம். நம்ம சபரி நாடக மன்றத்துடைய வன்னிய புராண வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்காக அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். எங்களுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடக மன்றங்களுக்கும் தொடர்ந்து வாய்ப்பளித்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கிராம மக்களுக்கும் நன்றி. தொடர்ந்து வாங்க, வாய்ப்பு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
யாக குண்டத்து கிட்ட வராதீங்க, தள்ளி போங்க, தள்ளி வாங்க, தள்ளி வாங்க, எடை தள்ளி வாங்க. யாக குண்டத்து கிட்ட வராதீங்க, தள்ளி வாங்க, எடை தள்ளி வாங்க. அப்படியே அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, அமைதியா உட்காருங்க. ஏய், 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 அட, ஏய், ஏய். போ, போ சொல்லிடுறேன். அப்படியே அமைதியா உட்காருங்க, உட்கார்ந்தா எல்லாருக்கும் தெரியும். உட்காரு, அமைதியா உட்காரு. கீழே உட்காருங்க, உட்கார்ந்தா எல்லாருக்கும் தெரியும், உட்காருங்க. உட்காருங்கம்மா, அமைதியா உட்காருங்க, கீழே உட்காருங்க. கோவிந்தா. கோவிந்தா, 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 கோவிந்தா.
சுவாமி, எங்கே இருக்கின்றாயோ சுவாமி, என்னை மறந்து நீயோ. அப்படியே கல்பனை ஏறி தேவை வச்சுக்கலாம். எங்கே இருக்கின்றாயோ சுவாமி, எங்கள் குறை தீர்க்க.
எங்கள் குறையை தீர்ப்போம். எங்கே இருக்கின்றாயோ துன்பமுடனே வாரா.
அமைதியா உட்காருங்க. எழுந்து தெரியும்.
ஓம்
அமைதியா உட்காருங்க. அக்னி இறங்குறது அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.